பட்டினத்தார் காலத்துல அப்ப இருந்த மிகப்பெரிய பிரச்சனை, மனிதன் வளமான சமூகமாக இருந்தால அளப்பரிய அளவில்லாத காமத்தீயில் விழுவதுதான் மிகப்பெரிய பிரச்சனையா இருந்திருக்கு. அதனால அவர் அது சார்ந்தே பாடல்களை வரிச்சிருப்பார், பாடல்களை பாடியிருப்பார், வரிகளை அமைத்திருப்பார். அடுத்து ராமகிருஷ்ணர் காலகட்டத்துல காமினி காஞ்சனம் ரெண்டும் பெரிய பிரச்சனையா இருந்திருக்கு. அதாவது அளப்பரிய, அப்பதான் அந்த மெட்டீரியலிசம் இந்தியாவை டேக் ஓவர் பண்ணுது. பிரிட்டிஷ் சொசைட்டி நம்மளை மொத்தமா சுரண்டிட்டு அதுக்கு மேலையும் வேணுங்கிற கிரீடுக்காக நம்மளைய அந்த கிரீட்ல போட்டு நாசமாக்கிட்டு இருந்த காலகட்டம். ஸோ மெட்டீரியலிசம் தான் ரிலீஜியனா மாற ஆரம்பிச்சிட்டு இருந்த, ரிலீஜியனா ப்ராக்டிஸ் பண்ணப்பட்டுட்டு இருந்த காலம். ஸோ அந்த நேரத்தில் வந்ததுனால அவர் காமினி காஞ்சனம் ரெண்டும் கடந்துதான் ஜீவன் முக்தின்னு சொன்னார். இந்த காலகட்டத்தில் நான் சொல்லணும்னா காமினி காஞ்சனம் கம்ப்யூட்டர். உடனே பல பேர் சொல்றாங்க, நான் பார்த்துருக்கேன் இந்த கமெண்ட்ஸ்ல, டிவைஸ் மூலமாக தான், செல்போன் மூலமாக தான் உங்களையே நாங்கள் பார்க்குறோம் சாமி. அது சத்துவ குணத்துக்காக உபயோகப்படுவது வேறு. ஆனா எத்தனை பேர் சத்துவ குணத்திற்காக உபயோகப்படுத்துறாங்க, ஞானத்திற்காக உபயோகப்படுத்துறாங்க, அதை பாருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நெக்லிஜிபிள் பர்சன்ட், என்ன 0.000001% தான். ஜென்ரலா இந்த டிவைஸும் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தா தொடர்ந்து உங்களை வெறுமையில் வைத்திருக்கத்தான் யூஸ் ஆகுது. டைவர்ஷன், டைவர்ஷன், இது அது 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 ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அட்டென்ஷன் ஸ்பேன் உடஞ்சி செதறி சின்ன பின்னமாயி டக்கு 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 டக்குன்னு எதையாவது ஒன்றுத்த இந்த டூம் ஸ்க்ரோலிங்ன்றாங்களே அந்த மாதிரி அப்படி ஆகிறதுக்குத்தான் யூஸ் ஆகுது. எனிஹவ், ஆழ்ந்து கேளுங்கள்.
வருகின்ற டிசம்பர் 1 முதல் ஜனவரி 1 வரை கைலாசா திருவண்ணாமலை மற்றும் கைலாசா லாஸ் ஏஞ்சல்ஸ் இல் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்.